பஞ்சப்பட்டி ஏரி என்பது சுற்று வட்டார மக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சம் பொழைக்கிறதுக்காக வெளி மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் போக வேண்டிய சூழ்நிலை உள்ளது. ஏன்னா இங்கே இந்த பஞ்சப்பட்டி ஏரி என்பது முந்தைய காலங்களெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய முப்பாக விளையக்கூடிய பூமி இது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வறட்சியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகுது. என்னென்னா இயற்கை இங்கே வந்து இயற்கை சூழல் மாறிடுச்சு. இயற்கை சூழல் மாறுதுன்னா இயற்கை சூழல் மாறிடுச்சுனாவே இங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் வந்து விவசாயத்துக்கான தகுதி இல்லாமல் போயிடுது. ஆனால் மழை பெய்யும் போது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இங்கே மழை இல்லை. ரொம்ப வறட்சி தாங்கக்கூடிய அளவுக்கு இங்கே கூடிய இருக்கக்கூடிய தட்ப வெட்ப சூழ்நிலைகள் இங்கே இல்லை. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி சொல்லுவாங்க. செம்மண் பூமியில் பார்த்தீங்கன்னா அதிகம் வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் அடுத்த செகண்டே வந்து உணர்ந்துரும். அப்படிப்பட்ட இந்த பூமியில் வந்து உபரி நீரை கொண்டு வந்து இங்கே வந்து சேகரித்த காவேரி உபரி நீரை வந்து இங்கே சேகரிக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய சு சுற்று வட்டார கிராம மக்களும் இங்கே இருக்கக்கூடிய முப்பது கிலோமீட்டர் சரவண்டு சுற்று வட்டார மக்கள் வந்து பயன்பெறுவாங்க. விவசாயத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்டை மாநிலங்கள் பார்த்திங்கன்னா கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானாலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ராட்சச பைப்புகள் மூலியமாக மின்சக்தியில் இயங்கக்கூடிய மோட்டர்களை வந்து பொருத்தி உபரி நீர்களை கொண்டு ஒவ்வொரு ஏரிகளையும் குளங்களையும் சே அரசே அவங்க அரசு கொள்கை முடிவு எடுத்து கொண்டு சேகரிச்சுட்டு இருக்காங்க. அண்டை மாநில அரசுகள் இந்த மாதிரி சேகரிக்கும் போது அங்கே சென்று போய் பார்க்குறோம். நாங்களாம் போய் பார்க்கும்போது அந்த பக்கத்து மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய அர ஒரு கொள்கை முடிவு கூட எங்கள் தமிழக அரசுக்கு இல்லையா? பக்கத்தில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்து ஒரு காவேரி நீர் வருஷந்தோறும் வீணாக சென்று கடலில் கலக்குது. அத்தனை டிஎம்சி தண்ணி வீணாக போய் கடலில் கலக்கிறது ரொம்ப ஒரு மன வருத்தத்தை இங்கே ஏற்படுத்துது இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு. பக்கத்தில் இருக்க நம்ம பஞ்சப்பட்டி ஏரியில் சேமித்தோம்னா மிகப்பெரிய வாழ்வாதாரம், மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து உயரும், பொருளாதாரம் உயரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ஒரு ஒரு மன வேதனையில் இருக்காங்க. ஒரு கடலில் கலக்கக்கூடிய உபரி நீர் அது எதுக்கு தேவையற்ற சூழ்நிலையை உண்டாக்குது. இங்கே கூடிய பஞ்சப்பட்டி ஏரி தமிழகத்தில் மூன்றாவது பெரிய ஏரியாக விளங்குது. ஆயிரத்தி முந்நூறு ஏக்கர் கொள்ளளவை கொண்ட இந்த ஏரியில சேமிக்கும் போது மிகப்பெரிய ஒரு பொருளாதாரமும் ஒரு மக்களுடைய வறுமையும் ஒளியும் என்பது அரசு வந்து உணர்ந்து செயல்பட மாட்டேங்குது. மிகவும் வருத்தத்துடைய சூழ்நிலையா உள்ளது மக்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய சுற்று வட்டார மக்களுக்கு. உடனடியாக இந்த அரசு நல்ல ஒரு கொள்கை முடிவு எடுத்து இந்த உபரி நீர்களை வந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து குளங்களிலும் சேமிக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தணும். அரசு எதற்கோ கொள்கை முடிவுகளை வகுக்குது. ஆனால் உபரி நீரை சேமிப்பதற்காக அரசும் நீர்வளத்துறையும் ஒரு உரிய கவனத்தில் கொண்டு ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான நீர்களை வந்து சேமிக்க வேண்டிய சூழ்நிலை தற்போது உள்ளது.
ஆனால் வெளிநாடுகளே வெளிநாடுகளை எல்லாம் பார்க்கும்போது அங்கே பசுமை புரட்சியை வந்து இயற்கைக்கு வந்து புதுசாக உற்பத்தி பண்ணுறாங்க. இங்கே இருக்க இயற்கை வளங்களையும் இயற்கை சூழல்களையும் அரசு வந்து ஒரு கொள்கை முடிவெடுத்து பாதுகாக்க வேண்டும். விவசாயத்தை வந்து மேம்படுத்துவதற்காக சில திட்டங்களை வந்து அரசு கொள்கை முடிவாக செயல்படுத்த வேண்டும். அப்படி செயல்படுத்தினால் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளும் விவசாய பொதுமக்களும் விவசாயத்தை சார்ந்த பொதுமக்களும் மறைமுகமாகவும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பயன்பெறுவாங்க என்று இந்த அரசுக்கு வந்து இந்த தெரிவித்து தெரிவித்து தெரிவித்துக் கொள்கின்றோம்.